அதற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்தோடு நான் வந்து இருக்கும்போது ஒரு ஃபேமிலி, ஒரு கணவன் மனைவி இரண்டு பேர் என்னை வந்து சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்திற்கு முன்னாடி, அதாவது two thousand eight two thousand seven two thousand eight அந்த சமயத்தில் வந்து நம்முடைய திருச்சபை ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கத்தில் இருக்கும்போது ஒரு சிக்கன் கடை ஒன்று நம்முடைய சர்ச்சுக்கு பக்கத்தில் வச்சிருந்துச்சு. அப்போ அவர் வந்து சும்மா ஃப்ரெண்ட்ஷிப்பாக எப்பொழுது அந்த இடத்துக்கு போனாலும் கை காமிக்கிறது, ப்ரை வணக்கம் சொல்கிறது, இது ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு நாள் வந்து அவர் ரொம்ப சிக்காக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் அந்த கடை வந்து லாக் பண்ணி ரெண்டு மாதத்திற்கு பிறகு அந்த கடையை வந்து திறந்தாங்க. ஸோ உடனே என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக நான் அவர் போகும்போது அவர் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறத நான் வந்து கண்டு கொண்டேன். அப்படின்னா அவருடைய தொண்டைக்குள்ளே ஒரு கட்டி ஒன்று வந்துச்சு. அதுக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன். அவனுடைய அவருடைய சகோதரர் வந்து சயின்டிஸ்டாக இருக்கிறாரு. அவருக்கு அவருடைய ஆப்ரேஷன் வந்து டெல்லியில் ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய டாக்டர்ஸ், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு டாக்டர்கள் சேர்ந்து அந்த ஆப்ரேஷனை பண்ணுறாங்க. இது வந்து ஆயிரத்தில் ஒருத்தருக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு வியாதி வரும். ஆனால் வந்து இந்த வியா இந்த ஆப்ரேஷனில் பிழைக்கிறது அப்படின்ற சொல்கிறது வந்து தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக ஹோப்பே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து இப்படியே கட் பண்ணி இந்த பக்கமும் கட் பண்ணி இதை ஓப்பன் பண்ணி இங்கேருந்து நெஞ்சு வரைக்கும் கட் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு மிகப்பெரிய மேஜர் ஆப்ரேஷன். அப்போ வந்து அவரை பார்க்குறவங்க, அவரை டெஸ்ட் பண்ணுறவங்க, அவர் விசாரிக்கிற அத்தனை இடத்துல போகும்போதும் வந்து ஒன்று உங்களுக்கு கண் பார்வை போயிடும், இல்லை அப்படின்னா கண் பார்வை அகைன் காது கேட்காது, அகைன் வந்து உங்களால் பேச முடியாது. இது ஒரு சிம்டம்ஸ். இன்னொன்று வந்து டெத்து. நீங்கள் இந்த ஆப்ரேஷன் நடக்கும்போதே இது ரெண்டு தான் நடக்கும். நீங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் முடிச்சிட்டு நீங்கள் பழைய நிலைமைக்கு நீங்கள் பேசுகிறதும் உங்களுக்கு காது கேட்குறதும் கண்ணு காண்றதும் அப்படின்றது நடக்காது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ நான் கரெக்டாக உள்ளே போகிறேன். அவர் வந்து விஷயத்தை சொல்லி அப்படியே கண்ணு கலங்குது. உடனே நான் அவருடைய கையை பிடிச்சி, நீ எதுக்கு பிரதர் பயப்படுறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் திரும்பி வருவீங்க, பலத்தோட வருவீங்க, நீங்கள் திரும்பி இந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுவீங்க, நீங்கள் எங்கள் எல்லாரோடையும் பேசுவீங்க, நீங்கள் நல்லா பார்ப்பீங்க, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் சந்தேகப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கையை பிடிச்சி அதே இடத்துல ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் பண்ண உடனே அவ்வளோ பெரிய ஆண் மனுஷன் வந்து ஏங்கி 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 அழுறாரு. எதுக்கு பிரதர் இவ்வளோ அழுறீங்க? கை இல்லை சார், நான் வந்து கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையில் ஒரு ஒன்றரை வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன். இந்த ஒன்றரை வருஷமாக எத்தனையோ பேரை வந்து நான் இந்த பிரச்சனையில் போய் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் ஒருத்தர் கூட நீ திரும்ப உயிரோட வருவேன்னு சொல்லவோ இல்லை திரும்பி பேசுவேன்னு சொன்னதோ உனக்கு காது கேட்கும்னு யாருமே சொல்லலை. என் லைஃப்பில் இந்த ஒன்றரை வருஷத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு நபர் நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க, இல்லை நீங்க திரும்பி வருவீங்க, திரும்பி பிசினஸ் பண்ணுவீங்கன்னு, நான் ஜீசஸை பிலீவ் பண்றேன் அப்படின்னு போயிட்டாரு. ஒரு டூ மந்த்ஸ்ல அவருக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள ரெடி ஆகி மறுபடியும் அதே இடத்துல அந்த பிசினஸை செய்யும்படியாக வந்தார். ஸோ இது வந்து நடந்து பதினெட்டு வருஷம். அந்த பதினெட்டு வருஷத்துக்கு பிற்பாடு அங்க இருந்து அடுத்த டூ இயர்ஸ்ல நம்ம சர்ச்சை மாத்தி வந்துட்டோம். பதினெட்டு ஆண்டுகள் முடிந்தது. நேற்றைய தினத்தில் அவருடைய கணவன் மனைவி, அதுக்கப்புறம் திருமணம் ஆச்சு, அவருக்கு பிள்ளைகளும் ஆண்டவர் கொடுத்தாரு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து, சார் நாங்கள் தெரியுதில்ல உங்களுக்கு, இந்த மாதிரி திரும்பவும் ஒரு ஒரு இடத்த சொந்தமாக விலைக்கு வாங்கி அந்த இடத்துல ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம், அதனால ஒன்றாம் தேதி அதுக்குள்ளே என்ட்ராகும், நீங்கள் வந்து ஒரு பிளஸ் பண்ணிட்டு போனால் எங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நாங்கள் ஜீவனோட இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் ஆண்டவர் தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க பாருங்க. அப்ப ஹோப்பே இல்லை. அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே ரெண்டு பேரும் இன்னைக்கும் அப்படியே அழுறாங்க. ஆண்டவர் செஞ்ச அந்த நன்மையை நினைச்சு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. யாருமே ஹோப் கொடுக்கல சார், ஆனா ஆண்டவர் மட்டும்தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தந்தார். நான் நம்புறேன், இந்த மாதத்தை சாட்சியோடையே நான் ஆரம்பிக்கிறேன். அந்த மனிதனுக்கு அற்புதம் செய்வாரானால் இந்த மாதம் நான் நம்புகிறேன், நம்பிக்கை அற்றிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நம்பிக்கையை தருகிறார். எந்த காரியங்களை மனிதர்கள் நடக்காது என்று சொன்னார்களோ, எந்த காரியத்தை மருத்துவம் ஒருவேளை எதிர்த்து நிற்கிறதோ, நான் நம்புகிறேன் எல்லாவற்றை விட ஒரு பெரிய தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. இந்த மாதம் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய அற்புதம் காத்திருக்கிறது. எந்த காரியத்தை குறித்து நாம் குழம்பி இருக்கிறோமோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய தெளிவை இந்த மாதம் கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஆண்டவருடைய அற்புதத்தை நம்முடைய கண்கள் காண போகிறது. நம்முடைய வாய் கர்த்தருக்கு சாட்சி சொல்ல போகிறது. நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி இந்த மாதம் ஆண்டவர்